மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. நம்முடைய உச்சநீதிமன்றம் விதித்திருக்கக்கூடிய கெடு என்பது, ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் மோடி அரசுக்கும் எஸ்பிஐக்கும் விதித்திருக்க கெடு என்பது இன்றைக்கு மாலை ஐந்து மணியோடு முடிய இருக்கிறது. இது ஒரு சைடு. இன்னொரு பக்கம் சந்திரசூட் அவர்களுக்கு ஆதரவாக மோடி அரசுக்கு எதிராக டாக்டர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கிறார். ரொம்ப கடுமையாக களமாடக்கூடியவர் பிடிஆர். அவருடைய வாதங்கள் அது எவ்வளவு ஷார்ப்பா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். இந்த முறை மோடி அரசு எலக்டோரல் பாண்டுங்கிற ஒரு விஷயத்துல இந்த உலகத்திலேயே ஊழலை சட்டமாக அங்கீகரித்த ஒரே ஒரு ஒப்பற்ற தலைவர் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள், அவருடைய அரசு தான் அப்படிங்கிறத வெளிப்படையாக பல விதங்களில் உச்சநீதிமன்றம் இன்றைக்கு போட்டு உடைத்திருக்கிறது. பாஜக இதுக்கு மேல எதையும் மறைக்க முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு சந்திரசூட் அவர்கள் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். எஸ்பிஐ இன்றைக்கு வெளியிடக்கூடிய ஐந்து மணிக்குள் வெளியிடக்கூடிய அந்த தரவுகள் எந்த அளவிற்கு மிகப்பெரிய புயல்களை பாஜக மூடி மூடி மறைத்து செய்த ஊழல்களை வெளியே கிளப்ப போகிறது அப்படிங்கிறதும், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் எந்த அளவுக்கு கடுமையாக சாடி இருக்கிறார், அவர் மீண்டும் களமிறங்கி இருக்கக்கூடிய அரசியல் அவசியம் என்ன அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கடந்த திங்கட்கிழமை ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த கோர்ட் ஹாலில் ஒரு வழக்கறிஞர்கிட்ட, என்னை பார்த்து இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்காதீங்க, don't shout at me mister Matthew Nedumpara, அதான் அவரோட பேரு, Nedumpara don't shout at me அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அது கிட்டத்தட்ட நான்கு மூத்த வழக்கறிஞர்கள் அன்னைக்கு அங்கே போயிட்டு ஒரு சண்டை போடக்கூடிய அளவுக்கு தான் அவங்க தயாராகி போயிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. இப்போ நம்ம அதில் பார்க்க வேண்டியது அப்படின்னா அட்டார்னி ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள், இன்னொரு பக்கம் மூத்த வழக்கறிஞர் முன்னாள் அட்டார்னி ஜெனரல் ஹரீஷ் சால்வே, அதே போல மேத்யூ நெடும்பரா. இப்போ இவங்க மூணு பேர் இவங்களுடைய இன்னொரு வழக்கறிஞரும் கூட அன்னைக்கு ஆஜராகி இருந்தார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இவங்கெல்லாம் போய் நேரடியாக நீதிமன்றத்திடம் எந்த அளவுக்குன்னா, நீங்க எதுக்கு மக்களுக்கு ஆதரவா நிக்கிறீங்க அப்படின்னு சந்திரசூட் அவர்கள் பெஞ்சு கிட்ட கேட்கக்கூடிய லெவலுக்கு இவங்க ரொம்ப மோசமா போயிருந்தாங்க. பிடிஆர் அது சம்பந்தமான ஒரு வீடியோ அதை வந்து அன்னைக்கே உச்சநீதிமன்றமே லைவ்ல போட்டுச்சு கான்ஸ்டியூஷன் பெஞ்சு. ஸோ அந்த சம்பந்தமான அந்த வீடியோவை பார்த்துட்டு தான் PTR ஒரு பதிவிடுகிறார். The way these lawyers within quotes argue in this clip should cause all Indians grave concern. The decay observable in many aspects of our democracy has clearly spread even to the constitutional bench of the Supreme Court. Thankful that the C J I did not allow this farce to be prolonged அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அதாவது இந்த லெவலுக்கு இந்த லாயர்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு போயிட்டு எந்த லெவலுக்கு ஒரு சண்டை போடுறாங்க, அதாவது ஆட்சி செய்யக்கூடிய மோடி அரசை காப்பாற்றுவதற்கும். அன்னைக்கு அந்த மேத்யூ நெடும்பரா எதுக்கு வந்தார் தெரியுமா? கார்பரேட்டுகளுக்கு எதிராக நீங்க எப்படி தீர்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு அவர் கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, மக்களுக்கு ஆதரவாக நீங்க தீர்ப்பு கொடுக்குறீங்களே, இதை நாங்க எப்படி ஏத்துக்கிறது அப்படின்னு ஒரு ஆர்கியூமெண்ட் அவர் வைக்கிறார். நீங்க வந்து you are standing behind behind the people அப்படிங்கிற ஒரு ஆர்கியூமெண்ட் அவர் வைக்கிறாரு. இதுவே எவ்வளவு பெரிய அபாயம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி போயிட்டு இதை விட கொடுமை துஷார் மேத்தா வச்ச ஒரு வாதம், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற யாராலையும் யோசிக்க முடியாதுங்கிற லெவலுக்கு இருக்கு. என்ன கேட்குறாங்க மோடி அரசு, இந்த எலக்டோரல் பாண்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்குல்ல, இந்த ஜட்ஜ்மெண்ட் குறித்து பொது வெளியில எல்லாரும் இஷ்டத்துக்கு பேசுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த வழக்கையில் ஆஜராகி எதிர்த்தரப்பிலிருந்து அதை வந்து கேன்சல் பண்ணணும், சட்டவிரோதம்னு அறிவிக்கணும்னு பிரசாந்த் பூஷன் உள்ளிட்ட மூத்த வழக்கறிஞர்கள் பலர் வாதாடினாங்க. இப்போ அவங்கெல்லாம் வெளியில வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு வெளியில வந்தா பைட்டு போடுவாங்க, வழக்கறிஞர்கள் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு போவாங்க, சம்மந்தப்பட்ட வழக்கறிஞர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதை தாண்டி டிவி டிபேட்ஸ், டிவி டிபேட்ஸ்னா பெரிய லெவலுக்குலாம் நடக்கல, யூடியூப் சேனலும் மற்ற ஆல்டர்னேட் மீடியாஸாக இருக்கக்கூடிய பலரும் அதை வந்து பிரிண்ட் மீடியாவாக இருக்கலாம், இந்த சேனலாக இருக்கலாம், யூடியூபாக இருக்கலாம், இப்படி பலரும் பேசிட்டு இருக்காங்கல்ல. இது பாஜக அரசுக்கு உறுத்துது. கோர்ட்டுக்கு போய் அவர் ஒரு வாதம் வச்சார் பாருங்க, மோடி அரசினுடைய வழக்கறிஞர், ஏன்னா துஷார் மேத்தா என்பவர் இந்த நாட்டினுடைய சாலிசிட்டர் ஜெனரல். நம்ம அவரை போற போக்கில் அவர் பேசுறது அரசினுடைய கருத்தாக தான் எடுத்துக்கொள்ள முடியும். அவர் அரசு வழக்கறிஞராக இருக்கிற வரை இன்னொருத்தருக்கு ஆஜராக முடியாது, கூடாதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அவர் போய் சொன்னாரு பாருங்க, மயிலாடு எல்லாரும் என்ன பண்றாங்க தெரியுமா, வெளியில போய் ஆள் ஆளுக்கு அவங்களுக்கு தோன்றதெல்லாம் பேசுறாங்க. அப்படி பேசுறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னா, எங்க தரப்புல இருந்து நாங்க எதுவும் பேச முடியாது. அதாவது மோடி கவர்மெண்டே போய் இது இல்லை இல்லை அவங்க சொல்றது பொய்ன்னு சொல்ல முடியுமா, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா எஸ்பிஐ போய் சொல்ல முடியுமா, இது வந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை, அதுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அப்படி என்ன அர்த்தம்னா, எலக்டோரல் பாண்டை பத்தி யாரும் பேசக்கூடாதுன்னு ஒரு தடை கொடுங்க அப்படிங்கிறதா அதனுடைய அடிப்படை விஷயமாக இருக்கிறது. அதாவது பேலன்ஸ்டா இல்லை, ஆமாம் பேனல் எல்லாரும் இவங்க தரப்புல இருந்தோம்னா ஊர்ல இருக்கிற அத்தனை வலதுசாரிகளும் இங்க நம்ம உள்ளூர்ல மாநில தலைவராக இருக்கிற அண்ணாமலை அவர்கள் இருந்து அத்தனை வலதுசாரிகளும் இதற்கு இதற்கு எதிர்த்து அல்லது மோடி கவர்மெண்ட் ஒன்றும் பெருசாலாம் தப்பு பண்ணிடலான்னு பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அமித்ஷால இருந்து அத்தனை பேரும் நிர்மலா சீதாராமன்ல இருந்து பொய்யா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம என்னன்னா ஒரு கேள்வி கேட்கணும், பேலன்ஸ்டாக விவாதம் இல்லைன்னு இவங்க சொல்றாங்க இல்லையா, அதுல நமக்கு பல விதமான மாற்று கருத்து இருக்கு. இன்றைக்கு பல ஊடகங்கள், தேசிய ஊடகங்கள் அவங்க ஆறு பேரை வந்து பேனல் லிஸ்டா கூப்பிடுவாங்க. ஒரு பாஜக காரர் இருப்பார், இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனலிஸ்ட் அப்படின்னு வருவார், பொலிட்டிக்கல் அனலிஸ்ட். மூணாவது ஆள் காலம்னிஸ்ட் அப்படின்னு யாராவது வருவாங்க, இல்லைன்னா ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு ஒருத்தர் வருவார். நாலாவது ஜேர்னலிஸ்ட் யாராவது ஒருத்தவங்க வருவாங்க. இவங்க நாலா. இந்த பக்கம் பார்த்தா காங்கிரஸ்ல இருந்தோ அல்லது கூட்டணி கட்சியிலேருந்து யாராவது ஒரு ஆள், டிஎம்கேல இருந்து ஒரு ஆள், ஆறு பேர். இதுல ஆங்கர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க பாருங்க, அவங்க இன்வேரியபிளி பிஜேபியினுடைய மைண்ட் செட் உடையவங்களா பல நேரத்தில் இருப்பாங்க. அப்ப ஆங்கரோட சேர்த்து நாலு பிளஸ் ஒன்னு அஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு எதிர்கட்சிக்காரங்களை உட்கார வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பாங்க, கத்திக்கிட்டு இருப்பாங்க, போகும் வரும் விவாதம் அப்படிங்கிற லெவலுக்கு போகும். இப்போ இந்த மேட்டர்லாம் வந்து பேலன்ஸ்டாக இருக்கா இல்லையா? எலக்டோரல் பாண்டை எந்த நேஷனல் மீடியா எடுத்து டிபேட் பண்ணுச்சு except India Today? India Today தான் அது ரஜ்தீப் சர்தேசாயோட அந்த ஒரு டிபேட்டை தாண்டி அது ஒரு எக்ஸெப்ஷனல். மீதி எந்த மீடியா பேசிச்சு அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இவங்க அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் நம்ம நகர்த்த வேண்டியிருக்கு, எல்லாம் பேலன்ஸ்டாக இருக்கான்னு. ஸோ இது ஒரு சைடு. இதை தான் குறிப்பிடுகிறார். மோடி அரசு இந்த ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிக்கிற கதையா இன்னைக்கு இந்தியாவில் இருக்க அத்தனை அமைப்புகள், அது ஐடியா இருக்கலாம், இடியா இருக்கலாம், இன்கம் டேக்ஸ் சொல்லிட்டோம், சிபிஐயா இருக்கலாம், எல்லாத்தையும் கடிச்சு வச்சுட்டு எல்லா இடத்துலையும் இன்னைக்கு அட்டூழியத்தை பண்ணிட்டு இன்னைக்கு போய் உச்சநீதிமன்றத்திலையும் அவங்க அவங்களுடைய அதிகார திமிரை, அதிகார தோரணையை, அந்த அமைப்பை சீர்குலைக்கிறதுக்கான வேலையை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் பிடிஆரினுடைய அந்த second line, the decay observable. அதாவது இதற்கு முன்பாக இந்த அமைப்பு முறைக்குன்னு ஒரு மாண்பு இருந்தது, ஒரு மரியாதை இருந்தது, ஒரு கௌரவம், ஒரு ஒரு கண்ணியம் இருந்தது. இதை மோடி இந்த பத்து வருஷத்துல அவங்க கவர்மெண்ட் எல்லாத்தையுமே சிதைச்சிருச்சு. டிகேனா சிதைவு அப்படின்னு அர்த்தம். நீங்க எல்லாமே இன்னைக்கு அதனுடைய ஆன்மாவை இழந்து நிற்பதை நம்ம பார்க்கிறோம். நிர்மலா சீதாராமன் கோயில் சொத்தை சுரண்டி தின்ற வாழ்க்கை எதுக்கு ஓட்டு போடுறீங்கோ அப்படின்னு கேட்கறாங்க. Election model code of conduct வந்த பிறகு அந்த அம்மையார் மீது என்ன நடவடிக்கை இந்த தேர்தல் ஆணையம் எடுத்து விட்டது? ஹனுமான் சல்லீசா போட்டு கர்நாடகால ஓட்டு கேட்கக்கூடிய இடத்துக்கு பிஜேபி வந்திருக்கிறது. அனுமார் பாடல்களை இது வெளிப்படையாக இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் இந்துக்களாக ஒன்றுபடுங்கள் என்று மதத்தை பிரதானப்படுத்துறது இல்லையா? இங்க பிரதமர் வந்து சக்தியினுடைய பெயரால ஓட்டு கேட்கிறாரு. சக்தி வந்து சக்தி வடிவானவள், கோட்டை மாரியம்மன்ல இருந்து காஞ்சி காமாட்சியில இருந்து அத்தனை பேரும் சக்தி வடிவானவங்க. அந்த சக்தி சனாதன தர்மத்தை எதிர்க்கிறவங்கள கொன்னுடும், அழிச்சிரும். இந்த ரேஞ்சுக்கு அவர் பேசுறாப்புல. கொன்னுடும் அப்படிங்கிறது தவறாக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. ஆஹ் அழிச்சிரும் அப்படிங்கிற வார்த்தையை தான் அவர் அந்த டோன்ல தான் பேசுறாரு. அதுக்கு நேரடி அர்த்தம் அழிஞ்சு போவாங்கன்னா ஆளே இல்லாம போயிடுவாங்க, அவங்கெல்லாம் நாசமத்து போயிடுவாங்கன்னு சாபம் விடாத குறையா அவர் பேசுகிறார். அப்ப அந்த இடம் இருக்கு இல்லையா? இப்படியெல்லாம் பேசுறதுக்கு மேலெல்லாம் நடவடிக்கை பாஞ்சிருக்கணுமே. அப்ப இந்த இடத்துல தேர்தல் ஆணையம் தன்னுடைய அதனுடைய ஆன்மாவிலிருந்து விலகிவிட்டது, அதனுடைய பணியிலிருந்து விலகிவிட்டது. ஆன்மாலாம் வேற, அது அப்புறம் ஆன்மா இருக்கா இல்லையாங்கிற டிபேட் போகும். தேர்தல் ஆணையம் தன்னுடைய சுயத்தை இழந்திருக்கிறது, முதுகெலும்பை இழந்து விட்டது. இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்டையும் ஆக்குவதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அதுதான் இன்னைக்கு கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் வரைக்கும் போய் இந்த கத்து கத்தக்கூடிய வேலையை நாலு ஜட்ஜஸும் பார்க்கறாங்க அப்படிங்கிற, நாலு அட்வொகேட்ஸும் பார்க்கறாங்க அப்படிங்கிறத பிடிஆர் குறிப்பிடுகிறார். இந்த தகராறு பண்ற வேலையை நம்முடைய சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் அலோ பண்ணலை அப்படிங்கிறது ரொம்ப நன்றி, அவருக்கு நம்ம ந- நன்றி கடன் பட்டிருக்கிறோம் அப்படின்னு பிடிஆருடைய அந்த ட்வீட்ல நம்ம பார்க்குறோம். ஸோ இதே போல் இன்னொன்று, அமித்ஷாவும் சரி நிர்மலா சீதாராமனும் சரி இஷ்டத்துக்கு பேசிட்டு இருந்தாங்க. எஸ்பிஐ சார்பில் ஆஜரான முன்னாள் அட்டார்னி ஜெனரல் ஹரீஷ் சால்வே ஒரு மேட்டர் சொன்னார். இப்போ அது பொய்ன்னு ஆதாரத்தோடு நிரூபிக்கக்கூடிய பல ஆதாரங்கள் வந்துருச்சு. ஹரீஷ் சால்வே என்ன சொன்னார்? எலக்டோரல் பாண்ட்ல வந்து ஷெல் கம்பெனிஸ் எல்லாம் வந்து டொனேட் பண்றதை நாங்கள் அப்படிலாம் பண்ணவே இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னார். நம்ம என்ன கேட்குறோம், எஸ்பிஐ இதுக்கு முன்னாடி என்ன சொல்லுச்சு? இந்த பாண்டை ஒருத்தர் வாங்குவார். யார்கிட்ட வாங்குவார்னா எங்க எங்க பேங்க்ல வந்து தான் வாங்குவார். வாங்கிட்டு அதை அவர் எத்தனை பேருக்கு வேணாலும் கை மாற்றலாம், அதாவது அதை அவர் வித்தரலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் போய் ஒரு ஒரு பாண்டை வாங்குறேன் அப்படின்னா என்னோட டாக்குமெண்ட்ஸை கொடுத்து வாங்கிடுவேன். வாங்கி எவ்வளவோ அதே காசுக்கு நான் ஒருத்தருக்கு வித்துருவேன், அவர் இன்னொருத்தருக்கு விற்பார். இப்படியே நாலு பேர் தள்ளி போயிரு. இப்போ நான் வா- காசு கொடுத்து வாங்கினது என் கை காசு வந்துருச்சுன்னா நான் அந்த பிஸ்னஸை முடிச்சிட்டேன், நான் அந்த கட்சிக்கு அந்த காசை கொடுக்க போகிறதில்ல. அதை சுற்றி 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 கடைசியாக ஒரு பெரிய பணக்காரருக்கு போவோம், அவர் பிஜேபிக்கு அதை போடுறாருன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம். எஸ்பிஐனுடைய கணக்குப்படி அந்த பணக்காரர் ஒரு ஷெல் கம்பெனி வச்சிருக்கிறாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. எஸ்பிஐனுடைய வாதப்படி நான் அவங்களுடைய டேட்டா படி நான் தான் அந்த காசு என்னோட பேன் கார்டோ கேஒய்சியோ கொடுத்து வாங்கியிருக்கேன். அந்த பாண்டு கடைசியாக பத்து கை மாறி பிஜேபிக்கு போகும்போது பிஜேபிக்கு யாரோ ஒருத்தர் கொடுத்துருக்காருங்கிறது தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட கேஒய்சி அப்படிங்கிறத வச்சு நான் தான் கொடுத்தேன்னு எஸ்பிஐ இன்னைக்கு இந்த டாக்குமெண்ட்டை வச்சு சொல்லும். ஆனால் அது எத்தனை கை மாறுச்சுன்னு தெரியாது. அந்த கடைசியாக வாங்கினாலும் போதைப் பொருள் கடத்துகிறாரா, அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்ன வேலை பிஸ்னஸ் பண்றாரு, நம்பர் டூ பிஸ்னஸ் எத்தனை பண்றாரு, சாராயம் காய்ச்சுறாரா, இல்லை செம்மரத்தை கடத்துறாரா என்னன்னு நமக்கு தெரியாது. அஹ் குழந்தைகளை கடத்தி டிராஃபிக்கிங் பண்ணக்கூடிய ஆளா, இது எதுவும் நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது எஸ்பிஐயினுடைய சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சொல்கிறார், எந்த விதமான தவறான, அதாவது ஷெல் கம்பெனிஸே வந்து இதில் நாங்கள் இன்வால்வ் பண்ணல அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா இப்ப ஒரு கம்ப்ளீட் ரிப்போர்ட் எடுத்திருக்கிறாங்க நியூஸ் மினிட், நியூஸ் லாண்ட்ரி, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு டீம் ஆஃப் ஜேர்னலிஸ்ட்டுங்க ஒன்று சேர்ந்து ஒரு பதினஞ்சு டோனாஸ் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி அதில் ஐந்து பேர், ஐந்து இல்லை நான்கு கம்பெனிகள் ஷெல் கம்பெனின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. முதல்ல ஷெல் கம்பெனினா என்னன்னு பார்ப்போம். ஒரு கம்பெனி வெளியில போர்டெல்லாம் போட்டு இருக்கும், உள்ள ஒண்ணுமே நடக்காது. ஆனா இந்த கம்பெனியில இவ்வளவு தூரம் உற்பத்தி நடக்குது, அதுக்கு இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வந்துச்சு, இவ்வளவு செலவாச்சுன்னு மெயின்டெனன்ஸ் வந்து ஷீட்ல மட்டுமே அங்க வேலை நடக்கிறதாகவும் பொருட்கள் உற்பத்தி ஆகி வெளியே போறதாகவும் அதுக்கு இவ்வளவு செலவாகிறதாகவும் லாபம் இவ்வளவு வர்றதாகவும் இல்லை லாபமே வரலன்னா ஒரு கணக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். வெறும் பேப்பர்ல மட்டும் அதனுடைய கணக்கு வழக்குகள் நடக்குமே தவிர அப்படி ஒரு கம்பெனி இருக்காது. ஒரு போர்டை மட்டும் மாட்டிப்பாங்க, உள்ள நடக்கிறதா போட்டுக்கிட்டு ஓடுவோம். இந்த மாதிரி பண்றதுக்கு பேர் தான் ஷெல் கம்பெனி. அதாவது யாருடைய கருப்பு பணமும் இங்க கொண்டு வந்து செலவானதை போல காட்டப்பட்டு அது கணக்கா மாறுவதற்கான விலையும் இருக்கிறது. கருப்பு பணத்தை வெள்ளையாகிறதுக்கு பலரும் ஷெல் கம்பெனிஸாக போட்டு பல நாடுகள்ல வெளிநாடுகள் எல்லாம் கூட நம்முடைய ஆட்கள் போட்டிருப்பாங்க, அங்கிருந்து இங்க போடுவாங்கங்கிறது இருக்கு. இப்ப இந்த கம்பெனியே இல்லாதவன் ஒரு சில கம்பெனிலாம் அவங்களுக்கு வருஷத்துக்கு அவங்களோட பேலன்ஸ் ஷீட்ல இருக்கிறது நான் பாத்தீங்க அப்படின்னா பதினஞ்சுல இருந்து இருபது கோடி. ஆனா அவங்க நானூத்தி பத்து கோடி போய் பாத்தீங்க அப்படின்னா எலக்டோரல் பாண்ட்ல கொடுத்துருக்குறாங்க.
ஏங்க உனக்கு வருஷத்துக்கு கைக்கு வர்றதே மொத்தமே பேலன்ஸ் ஷீட்லேயே இருபது கோடி தான் வருது, நீ எப்படி அதை விட இருபது மடங்கு கூடுதலாக போய் ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறேன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் குறைஞ்சபட்ச புரிதல் இல்லாமல் இருக்குமா? அப்படி போகிற வரவங்களுக்கெல்லாம் தூக்கி கொடுத்துருவாங்களாங்கிற கேள்வி இருக்குது. ஸோ இப்படியான வேலைகளை இவர்கள் திரும்ப திரும்ப செய்கிறார்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு ஷெல் கம்பெனிஸ் எல்லாம் இன்வால்வ் ஆகியிருக்கு என்பதை the news minute மற்றும் நியூஸ் லாண்ட்ரி அவங்க உட்காந்து பக்காவாக இன்வெஸ்டிகேட்டிவ் ரிசர்ச் பண்ணி எடுத்து அதை வெளியில போட்டுட்டாங்க. அப்போ இது எதுல இருந்து மாறுதுன்னா, எஸ்பிஐ சொன்னது பொய் என்பது, பச்சை பொய் என்பது வெளிப்படையாக தெரிந்து விட்டது ஒன்று. ரெண்டாவது, அன்னைக்கு ஹரிஷ் சால்வே பேசியது என்பதும் இன்னைக்கு உண்மை இல்லை. ஒரு ஒரு பெரிய ரெப்யூட்டட் பொசிஷனில் இருக்கிறவங்க இந்த மாதிரியான வேலையெல்லாம், இதுக்கு முன்பாக அட்டர்னி ஜெனரலாக இருந்தவர், சிறந்த அவர் வந்து பார்த்தீங்கன்னா one of the best brains, legal brains அப்படின்னு புகழப்படக்கூடியவர், ஒன் ஆஃப் the costliest பிரைன்னு கூட சொல்லலாம் அப்படிங்க அப்படிப்பட்டவர். இதெல்லாம் இருக்கும்போது இப்படி வந்திருக்கே அப்படின்னு ஒரு ட்வீட் இருக்கு. பிரசாந்த்னு ஒருத்தர் அதை போடுறாரு, பிடிஆர் அதை கோட் பண்ணி குறிப்பிடுகிறார். இங்கே தான் நமக்கு ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, is S B I and or the government, since Mister Salve and other have appeared for multiple parties on the same case through a rapidly revolving door, providing inadequate, wrong or information to their lawyers, or are the lawyers lying, making stuff up as they go அப்படின்னு கேட்கிறார். அப்ப இது ரொம்ப முக்கியமானது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு தரப்புக்கு ஒரு லாயர் அப்படின்லாம் ஆஜரா இல்லை. எல்லா பெரிய லாயரும் எல்லா தரப்புக்கும், அதாவது கவர்மெண்ட்டு தனி, எஸ்பிஐ தனி, இவங்க ரெண்டு தரப்பு இருக்காங்க, ஏடிஆர் இருக்காங்க, மற்றவங்க இருக்காங்க இல்லையா. இப்போ இதுக்கு நடுவில் இந்த கார்பரேட் கம்பெனியெல்லாம் தனியாக ஒரு ஒரு அமைப்பு போட்டு அவங்க ஒரு லாயரை போட்டாங்க. இதில் ஒரே லாயர் பல நேரங்களில் இவங்களுக்காக ஆஜராவார், அவங்களுக்கும் ஆஜராவார், இவங்களுக்கும் ஆஜராவார்னு மாற்றி மாற்றி போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ கோர்ட்டில் வந்து எஸ்பிஐ பொய் சொல்லியிருக்கிறது, அதே போல் கார்பரேட்டுகள் பொய் சொல்லியிருக்கிறார்கள், மோடி அரசும் பொய் சொல்லியிருக்கிறது என்பது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாயிருச்சுன்னா இப்போ இந்த இடத்துல எது உண்மை அப்படிங்கிற கேள்வியை தான் பிடிஆர் எழுப்புகிறார். ஒன்று, எஸ்பிஐ பொய் சொல்லி அந்த பொய்யை நம்பி அந்த அவ்வளோ பெரிய மூத்த வழக்கறிஞர் கோர்ட்டில் பொய் சொல்லியிருக்கணும். இல்லை மோடி கவர்மெண்ட்டு அவங்க தப்பான டேட்டாவை கொடுத்து இப்போ இதை சொல்லுங்க இதுதான் அப்படின்னு தள்ளி விட்டு பொய் சொல்ல வச்சிருக்கணும். எஸ்பிஐயும் மோடி கவர்மெண்ட்டும் சேர்ந்து கூட்டாக இந்த வேலையை செய்திருக்கணும். அல்லது லாயர்கிட்ட எதையாவது சொல்லி எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லி லாயரே வந்து பொய் சொல்லியிருக்கணும். இந்த நாலுல எது நடந்திருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு பதில் தெரிய வேண்டிய கேள்வியாக இருக்கிறது அப்படின்னு டாக்டர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு மாலை ஐந்து மணிக்கு சந்திரசூட் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, வியாழக்கிழமை மாலை ஐந்து மணிக்குள் எஸ்பிஐனுடைய சேர்மன் இந்த டேட்டா, அந்த டேட்டா, இந்த டீடைல், இதனுடைய விஷயம் இதெல்லாம் பேசவே கூடாது. மொத்தமாக உங்ககிட்ட எலக்ட்ரல் பாண்ட் சம்பந்தமா என்னவெல்லாம் இருக்கிறதோ எல்லாவற்றையும் கொண்டு வந்து இங்கே நீங்கள் சப்மிட் பண்ணணும். உங்களுடைய அஃபிடவிட் என்பது கிளியர் கட்டாக இருக்க வேண்டும் என்று சந்திரசூட் அந்த ஓப்பன் கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சினுடைய அந்த கோர்ட்ல தெள்ளத் தெளிவாக சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதற்கு மறுபேச்சே இருக்க முடியாது. இல்லை என்றால் உங்களின் மீது நடவடிக்கை என்பது கண்டெம்டாக மாறி எடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் போன முறை கொண்டு போகப்பட்ட prayer. The case is not closed. இந்த வழக்கை இதோட மூடி வைக்கல, முடிச்சு வைக்கல, இன்னமும் இந்த வழக்கு முடியவில்லை அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. PTR இந்த எலக்ட்ரல் பாண்ட் சம்பந்தமாக பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. எஸ்பிஐயே அவங்க பேங்கே நடத்துவதற்கு லாய்க்கற்றவர்கள் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லுகிறார். உங்களால் ஒரு டேட்டாவை ஒரு டீட்டெயில் எடுத்து கொடுக்க முடியலன்னா நீங்கள் பேங்க் நடத்துவதற்கு தகுதியற்றவர்கள் அப்படிங்கிறது தான் அவருடைய சார்ஜாக இருக்கிறது. ஒரு பக்கம் நிர்மலா சீதாராமன் அவங்க சொன்ன பொய்யை வந்து அந்த கூட்டத்தில் இருந்தவங்களே நம்பலைங்கிறது தான் நம்ம பரிதாபத்துக்குரியதாக பார்க்கணும். மேடம் சொன்னாங்க, நாங்கள் வந்து எலக்டோரல் பாண்டை வந்து ரைடு அனுப்பிட்டு வாங்கிட்டோம் வாங்கிட்டோம்னு சொல்றீங்க, இது வந்து கற்பனை, நீங்களா நினச்சிக்கிறீங்க அப்படி, நாங்கள் அப்படிலாம் இல்லை, எங்களுக்கு காசை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க அவங்க தவறானவர்கள், ஊழல்வாதிகள் அல்லது சீட் பண்றாங்கன்னு தெரிஞ்சா நாங்கள் ரைடு அனுப்பியிருக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அப்படிப்பட்ட ஊழல்வாதிகிட்ட வாங்கின காசே எனக்கு வேண்டாம், நீங்கள் ரிட்டர்ன் உள்ள பண்ணியிருக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நீங்கள் அவ்வளவு நியாயமானவர்களாக, அவ்வளவு வல்லவர்களாக, இந்த உலகத்திலேயே உத்தமமான கட்சி என்கிற இடத்திலிருந்து தூய்மையான நிர்வாகம், நேர்மையான நிர்வாகம் இதெல்லாம் பண்ணக்கூடியவங்களா இருந்தா இப்படிப்பட்ட பணமே எங்களுக்கு வேண்டாம்னு விட்டுட்டு இல்லை நீங்க போயிருக்கணும். ஆனா அப்படி ஏன் மேடம் நீங்க போகல உங்களுடைய அரசு அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. அமித்ஷால தொடங்கி இன்னைக்கு மத்திய அமைச்சர்கள்ல இருந்து அத்தனை பேரும் இன்னொரு பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போய் இவ்வளோ தூரம் இருக்கு, இது இது பர்டிகுலர்ஸ்னு கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு இவங்க சொல்றாங்க நாங்கள் ஆறாயிரம் கோடி தான் வாங்கணும், எதிர்கட்சிகள் பதினாலாயிரம் கோடி வாங்கினாங்கன்னு. மொத்த பாண்டே பதினாறாயிரம் கோடின்னு எஸ்பிஐ சொல்லிக்கிட்டு இருக்கான். எக்ஸ்ட்ரா ரெண்டாயிரம் கோடி எங்கிறது வந்துச்சு? ஒருவேளை எலக்டோரல் பாண்டில் எஸ்பிஐக்கே தெரியாம நீங்க எதுவும் எக்ஸ்ட்ரா காசெல்லாம் உள்ள வாங்கி வச்சிட்டீங்களாக்கிங்கிற கேள்வி உங்களை நோக்கி தான் எழுது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இப்படி தவறான தகவல்களை வெளிப்படையாக ஃபினான்ஸ் மினிஸ்டர்லேருந்து உள்துறை அமைச்சர்லேருந்து அத்தனை பேரும் சொல்லும் பொழுது அதை கரெக்ட் பண்ணாமல் அந்த ஃபேக்ட்டுக்கு ஆமான் சாமி போட்டுட்டு வர்றதுங்கிறதும் இங்கே பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. பாஜக இதை இத்தோடு முடித்து விட மாட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏனென்றால் இப்போது புதிது புதிதாக கிணறு வெட்ட பூதம் கிளம்பியதைப் போல பிஜேபி பண்ண பல மேட்டர்ஸ் ஒன்று ஒன்றா வெளியில வர தொடங்கியிருக்கு. அதுல ஒன்று தான் ரெண்டு மூணு சட்டவிரோதமான செயல்களை மோடி அரசு செய்திருக்கிறது என்பது வெளியில் வந்திருக்கிறது. சொந்த கட்சிக்காரங்க கிட்டே எலக்டோரல் பாண்டில் காசு வாங்கிட்டாங்க கான்ட்ராக்ட் கொடுத்ததுக்கு, அது தனி. அதாவது இங்க ஆந்திரா, கர்நாடகா, தெலங்கானாவை சேர்ந்த ஒருவர், அவருக்கு கான்ட்ராக்ட் அவருடைய கம்பெனி ஹிமாச்சல பிரதேசத்தில் கொடுத்துட்டு அங்கே முன்னாடி பாஜக கவர்மெண்ட் தான் இருந்தது, இவரு இங்கே பாஜக அவருடைய கம்பெனிக்கு கொடுத்ததுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு கோடி இத்தனை பர்சன்ட் கொடுத்துருன்னு வாங்கிட்டாங்க. இது தனி. இது எல்லார்ட்டையும் வாங்குற மாதிரி கட்சிக்காரனாக இருந்தாலும் அமௌண்ட்டை கொடுக்கணுங்கிறது இது தனி.
எலக்டோரல் பாண்டில் எஸ்பிஐ என்னென்ன அழிச்சாட்டியம் பண்ணியிருக்கு, எலக்டோரல் பாண்டுக்கு உள்ள திருகு வேலை பண்ணியிருக்கு அப்படின்னா, ஒன்று, காலாவதியான பாண்டை பாஜகவுக்கு மட்டும் பவுன்ஸ் ஆனதை, அதாவது செல்லாமல் போன பாண்டுக்கு இவர்கள் பணத்தை கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு டீடைல்டு ரிசர்ச் பீஸாக கொண்டு வந்து வெளியில போட்டாங்க. ஒரு பத்து கோடி ரூபாய் வரைக்குமான பாண்டு. இப்போ என்னன்னா, எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் சில சமயம் செக்கு மாதிரி தான். நீங்கள் கொடுக்குறீங்கன்னா இத்தனை தேதிக்குள்ளே அதை நீங்கள் பேங்க்கில் போட்டு காசாக மாற்றிடணும். அதை தாண்டி போனால் அந்த செக் அப்படிங்கிறது செல்லாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. வேலிடிட்டி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி எலக்டோரல் பாண்டுக்கு வந்த காசில் சில கோடிகளை பிஜேபி மாற்றலை. அந்த டைம்குள்ளே இத்தனை நாளைக்குள்ளே மாற்றணும்னா அந்த டைம்குள்ளே மாற்றலை, மாற்றாமல் வச்சுட்டு அதுக்கு பிறகு கொண்டு போய் அதை டெபாசிட் பண்ணி அதை காசாக மாற்றி பிஜேபிக்கு அந்த பணம் போயிருக்கிறது என்பது இன்றைக்கு ஆதாரங்களோட வெளியில் வந்துருச்சு. அப்போ எஸ்பிஐ இந்த இடத்தில் பிஜேபிக்கு கூட்டுக்கலவாணியாக குவிட் ப்ரோகோ இடத்துல எஸ்பிஐ இருந்திருக்கிறது. எப்படி குவிட் ப்ரோகோனா, இந்த பேங்க்ல யார் அதிகாரியா இருக்கணுங்கிறத நிதியமைச்சர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீர்மானிக்கக்கூடிய இடத்துல அப்பாயின்மெண்ட்ஸ் மேக் பண்ற இடத்துல இருக்கிறாங்க. தனக்கு பதவி வேணும் என்பதற்காக எஸ்பிஐனுடைய சேர்மன் இதில் இன்வால்வ் ஆனாராங்கிற கேள்வியை பலரும் எழுப்புறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பக்கம் என்ன சொன்னோம், செல்லாததை கொண்டு போய் போட்டு அவங்க காசு வாங்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் இந்த எலக்டோரல் பாண்டு எப்பப்பெல்லாம் பிஜேபிக்கு எலெக்ஷன் நேரத்தில் காசு வேணுமோ, அதாவது சட்டத்தை மீறி நான்கு முறை மாத வருஷத்தில் அவங்க பத்து பத்து நாளாக எலக்டோரல் பாண்டை விற்றுருக்கிறாங்க. விற்கிறதுக்கான பீரியட் அப்படின்னு அவங்க அமைக்கும் போது ரூல்ஸில் நான்கு மாதங்கள் அவங்க பிரிக்கிறாங்க, வெவ்வேறு மாதம். அந்த நாலு மாசத்தை தாண்டி ரெண்டு முறை இது ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கிறது. ஒன்று கர்நாடகா தேர்தலுக்காக, இரண்டாவது குஜராத் தேர்தலுக்காக எலக்டோரல் பாண்டை சட்டவிரோதமாக எஸ்பிஐ வேற ஒரு விண்டோ ஓபன் பண்ணி வித்திருக்காங்கிறதும் இன்னைக்கு ஆதாரங்களோடு வெளியில் வந்திருக்கிறது. இதற்கு எஸ்பிஐ பதில் சொல்ல வேண்டும். பிடிஆர் அவர்கள் எழுப்பக்கூடிய கேள்வி என்பது, இன்னைக்கு சந்திரசூட் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி என்பது இந்த நாட்டினுடைய மக்களுக்கான கேள்வி, அவர்கள் தரப்பிலிருந்து எழக்கூடிய கேள்வி. இவ்வளவு நாள் ஊழலற்ற நிர்வாகம் அப்படியாகும் இப்படியாகும் என்று பேசிய மோடி அரசு இதற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிறது. பல டீடைல்ஸ், அதாவது தோண்ட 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 எலு அலமாரி அலமாரிக்குள் ஆயிரம் எலும்பு கூடுகள் அப்படின்னு, அவரவர் அலமாரிக்குள் ஆயிரம் எலும்பு கூடுகள் அப்படின்னு ஒரு ஒரு வாக்கியம் பயன்படுத்தப்படும். பல எலும்பு கூடுகள் இன்னமும் வருவதற்கு காத்திருக்கிறது. மோடி அரசு ஊழலை சட்டப்பூர்வமாக்கிய அரசாக வரலாற்றில் பதிவு செய்யப்படும். எலக்டோரல் பாண்ட் என்கிற பெயர் என்பது மிக நிச்சயமாக அவர்களுடைய வரலாற்றில் இருக்கும். அவர்கள் செய்த விஞ்ஞானபூர்வமான சட்டப்பூர்வமான ஊழல் என்கிற இடத்திலிருந்து அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பாப்போம் உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறாங்க, பிஜேபி சொல்ல போகிறதா இல்லை கார்பரேட்ஸ் இன்னும் என்னென்ன ட்ரை பண்ண போறாங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.